மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி Plato shirts.
Virattipathu Muthuthevar colony Saan silambam coaching centre நடத்தும் மரபு விளையாட்டு. இன்னைக்கு வந்து மரபு விளையாட்டு அப்படின்றது வந்து என்னன்னு சில பேருக்கு தெரியலை. இன்றைய காலகட்டத்தில் செல்லு தான் மரபு விளையாட்டாக மாறிடுச்சு. இன்றைய மரபு, நான் சொல்கிறது அன்றைய மரபு. இந்த மரபு விளையாட்டு ஒளிஞ்சிடக்கூடாது, மறந்துடக்கூடாது அப்படின்றது என்னுடைய நோக்கம். மரபை மதிப்போம், மதித்து அதன்படி நடப்போம். பழமையான விளையாட்டு அப்படின்னா உலகத்திலேயே எல்லா பேரும் அறிஞ்சது பழமையான விளையாட்டு, தமிழுக்கே உரிய விளையாட்டு, மதுரை மண்ணின் அற்புத விளையாட்டு அப்படின்னா அது வந்து silambam தான். இப்போ விளையாட போகிறது வந்து இண்டிவிஜுவல் அப்படின்றது. விஜய பிரபாகர் அவர் வந்து எங்களுக்கு வந்து இந்த சான் கோச்சிங் சிலம்பத்துக்கு வந்து அவர் தான் இப்போ வந்து மாஸ்டராக இருக்கார். மாதேஷ் அவர் வேலை விஷயமா வெளியே போயிட்டாரு. இந்த இரண்டு மாணவர்களும் என்னுடைய மாணவர்கள், மற்ற மாணவர்களுக்கு பாடம் எடுத்து அவங்கள சிறப்பு செஞ்சுருக்காங்க. இப்போ வந்து இந்த சொட்டாங்கல்ல இந்த சொட்டாங்கல்ல ஒரு கல் மேலே போட்டு மீதி கல்லை கீழே இருந்து எடுத்து விளாடணும். அப்போ வந்து கண்ணு கண்ணு வந்து கீழேயும் மேலேயும் போய்கிட்டே இருக்குது. அப்போ கீழேயும் மேலேயும் போகுது கண்ணு, கையும் வந்து கீழேயும் மே மேலேயும் பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் யாருமே கண்ணாடியை போட்டதில்லை. ஏன்னா சொட்டாங்கல் விளையாடுறது, தாயம் விளையாடுறது இந்த மாதிரி இருந்ததுனால அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் இருந்ததுனால கண் பார்வை நல்லா இருந்துச்சு. இது இந்த தாயம் அப்படின்றது வந்து ஞாபக சக்தி எப்படி வந்து உள்ளுக்கு பல தடைகளை கடந்து உள்ளுக்கு போகிறது, அந்த காயினை உள்ளுக்கு எடுத்துட்டு போகிறது அப்படின்றதெல்லாம் இந்த விளையாட்டில் தாயத்துல இருந்து நம்ம கற்றுக்கலாம், கற்றுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பல்லாங்குழின்றது வந்து இது பெண்களுக்கு உரித்தான முதன்மையான விளையாட்டு. இது ஒவ்வொரு முத்தா ஒவ்வொரு குழியிலையும் போட்டு போட்டு ரெப்பிக்கிட்டே வருவாங்க. அப்போ கவனம், ஒவ்வொரு முத்தும் போடணுன்ற கவனமும் இருக்கும். இந்த விரல்களுக்கு வந்து அவங்களுக்கு வேலை கொடுத்த மாதிரியும் இருக்கும். இந்த விரல்கள், வலதுகையினுடைய விரல்கள் நல்லபடியாக வேலை பார்த்தா இதையும் நல்லா வந்து வேலை பார்க்கும். அதனால இந்த விளையாட்டு மரபு விளையாட்டு சார்ந்தது, முதன்மையான நல்ல விளையாட்டு இது. கிச்சு கிச்சு தாம்பாளம் அப்படின்ட்டு ஒரு விளையாட்டு. இதை வந்து ரெண்டு பேர் விளையாடக்கூடிய விளையாட்டு. ஒரு பக்கம் ஒரு ஆளும் இன்னொரு பக்கம் மறுமுறைன்னா ரெண்டு பேர் உட்காந்து விளையாடுவாங்க. இதில் வந்து ஒரு ஆள் வந்து காயின் ஒரு எதையாவது ஒரு பொருளை ஒளிச்சு வச்சுருவாங்க. ஒளிச்சு வச்சுட்டு கண்டுபிடிக்கிறது அதை. இது என்ன அப்படின்னா மண்ணில் விளையாடுறது. சில பேர் ஐயோ மண்ணில் விளையாண்டானே இப்போ புண்ணு வந்துடும். இல்லவே இல்லை. மண்ணில் விளையாடுறதுனால நல்ல பாக்டீரியாஸ் அதில் உருவாகி நம்ம உடலுக்குள் போகும். மண்ணில் விளையாண்டு அப்படியே விட்டுறக்கூடாது. மண்ணில் விளையாண்டோம்னாக்கும் மண்ணில் விளையாண்டு முடிச்சுட்டு நல்லா சோப் போட்டு கையை கழுவிடணும். இப்போ வந்து இது பாண்டின்ற விளையாட்டு. உள்ளங்காலில் இருந்து உச்சந்தலை வர வரையிலும் வேலை பார்க்கும். உடல் உறுப்புகள் எல்லாமே வந்து நல்லா இயங்கும். ஒரு உடல் உறுப்புகள் நல்லா இயங்குச்சு அப்படின்னா அவங்களுக்கு நோய் நொடின்றது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உருவாகுது. கையில் உள்ள சில்லாக்கு கீழே விழுகாமல் விளையாடுறது. அப்போ கவனச்சிதறலும் இருக்காது இந்த விளையாட்டில். இப்போ வந்து மாணவர்கள் வந்து கோலி குண்டு விளையாட போகிறாங்க. முதல்ல ஐந்து கோலி குண்டுகளை போட்டு அதை குறி வச்சு அடிக்கிறது. இது வந்து அந்த கட்டத்துக்கு வெளியே போகாமல் உள்ளுக்கு வச்சு விளையாடுறது. இது வந்து ஒரு குறிக்கோள், உன்னை பார்த்து குறி வச்சு அடிக்கிறது. நம்ம கை விரல்களை மடக்கி மடக்கி விளையாடுறது. நம்மளுக்கு இதயத்துக்கு போகிற ரத்த ஓட்டம் வந்து நல்லா செயல்படும். எனக்கு அந்த பழைய ஞாபகம்லாம் வந்துருச்சு எனக்கு. என்ன அதனால நானும் கொஞ்சம் விளையாடணும்னு எனக்கும் ஒரு ஆசை வந்துருச்சு. இது மரபு விளையாட்டில் பம்பரம். இப்போ வந்து இந்த மெதுவாக அந்த கவனமாக ஒரு வரிக்கு மேலே ஒரு வரியாக அவங்க சுற்றிக்கிட்டே இருக்காங்க பாருங்க. இந்த இடது கையும் வலது கையும் ரெண்டுமே வேலை பார்க்குது, ரெண்டுமே வேலை பார்க்குது. அப்போ ரெண்டு கையும் வேலை பார்க்கும்போது இந்த விரல்கள்லாம் நல்லா ஆக்டிவ் ஆகும். ஒரு மாஸ்டர் அப்படின்னா எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். சூப்பர். வந்து பச்சை குதிரை இருக்கு, செவன் ஸ்டோன் இருக்கு, இன்னும் இது மாதிரி நிறைய விளையாட்டுகள் இருக்கு. பச்சை குதிரையை தாண்டுதல், இதை இதை தாண்டணும். அடுத்தது வந்து ரெண்டு கால் வைப்பாங்க, கொஞ்சம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இதை ஐயா நல்லா ஐயா வா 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 நீ நில்ற. ஆ அடுத்தது ஏய் இப்போ வந்து ரெண்டு கால் ஒரு கை உயரம் ஒடியா.
குதிரை தாண்டதுல முறையான விளையாட்டு. தூக்கிறார தலையில எத்தி மெதுவா மெதுவா. ஆ கில்லின்றது வந்து சிறுசா ரெண்டு பக்கம் கூரா இருக்கும். இதுக்கு பேரு தான் கில்லி. இதுக்கு பேர் வந்து தாண்டு. வந்து இந்த விளையாட்டு வந்து கில்லியை இப்படி வச்சுட்டு இதை வந்து உந்துதல், உந்துதல் கையில எவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்குன்னு பார்த்து உந்துதல். இது வந்து அடிச்சு விளையாடுறது ஒரு டைப்பு. அடிக்கிறது இப்படி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி இப்படி அடிக்கிறது, இது ஒண்ணு. இந்த கிள்ளி வந்து சுத்திக்கிட்டே இருக்கும், அதை அடிக்கணும். Super super. பெண் பிள்ளைகளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இஷ்டமான விளையாட்டு இது. அந்த மலரும் நினைவுகள்னே சொல்லலாம். கொலை கொலையா முந்திரிக்கா அப்படின்னு பேரு. ஒரு பொருளை எடுத்துட்டு பின்னாடி வருவாங்க. ஒரு பொண்ணுக்கு பின்னாடி அந்த பொருளை போட்டுருவாங்க. அந்த பொருளை பார்த்துட்டாங்கனாக்கா அவங்க எடுத்துட்டு போட்டவங்கள விரட்டி அடிப்பாங்க. கொலை கொலையா முந்திரிக்கா நிறைய நிறைய சுத்தி வா, கொலை கொலையா முந்திரிக்கா
பின்னாடி போனா தெரியாது, ஓடுங்க. கொலக்கொலையா முந்திரிக்கா.
சொல்லு, ஓடு ஓடு சீக்கிரம்.
அந்த இடத்துல உட்காந்துரு, அந்த இடத்துல உட்காந்துரு.
அடிக்கணும்னே ஓடுறா போகுது. இந்த சத்தம் போடணும். கொலை கொலையா முந்திரிக்கா நிறைய நிறைய சுத்தி வா. கொலை
கொலையா.
அடி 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 கலை அடி. இது செவன் ஸ்டோன் விளையாட்டு அப்படின்றது. இந்த ஒரு குரூப்பு வந்து பந்தை கொண்டு எரிஞ்சு இந்த கல்லெல்லாம் கீழே சாய்ச்சி விட்டுருவாங்க. இன்னொரு குரூப்பை வந்து அதை அடுக்க வருவாங்க. அடுக்க வரும்போது அந்த எதிர் குரூப்பை வந்து அடுக்க விடாமல் பந்தை எடுத்து அவங்க மேலே தாக்கி அதை அடுக்க விடாமல் பண்ணுவாங்க. ஒன்று ஏய் ஒரு ஒரு பால் ஒரு பால் ஒரு குரூப் தட்டி விட்டாங்க, ஒரு குரூப் எடுத்து அடுக்கிட்டாங்க. அடுத்தது வந்து பந்து வந்தது ராங்காக வந்துருச்சு. அது வந்து ராங் கேம். ஆக மொத்தம் இந்த டீமில் வந்து இந்த அடுக்கணவங்க வந்து ஒரு பாயிண்ட்டு ஒரு தடவை ஜெயிச்சிருக்காங்க. அடுத்தது வா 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 வா.
இன்னைக்கு மரபு விளையாட்டு எப்படி விளையாடுறது, மரபு விளையாட்டுனா என்ன, மரபு விளையாட்டுனால என்ன பயன்கள் அப்படின்லாம் நம்ம எடுத்து சொன்னோம். அதை எனது மாணவர்கள் வந்து திறம்பட விளையாண்டு நல்லா விளையாண்டாங்க. பாராட்டணும் அவங்கள. இதில் வந்து பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகள்ன்ற பேதமெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எல்லா பேரும் விளாடணும். வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்களும் விளாடலாம். அதை அந்த விளையாட்டுகளுக்கு வேண்டிய உபகரணங்கள் எல்லாம் தயார் பண்ணிட்டாங்க. அப்படி ஒரு மாணவர்கள் எனக்கு கிடைத்த பாக்கியமாக நான் நினைக்கிறேன்.
அது மரபு விளையாட்டுகள்னா அதாவது நொண்டி சிலதை தவிர நிறையா இது ரொம்ப புதுசாக இருந்துச்சு. இன்னைக்கு தான் காலைல சொல்லி கொடுத்தாங்க. சாரே உட்காந்து சொட்டாங்கல் எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க.
எங்கள் வீட்டில் வந்து ரெண்டு பேரும் அவ்வளோவா இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸுக்கெலாம் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நான் செகண்ட் தேர்ட் படிக்கும் போதெல்லாம் நான் வீட்டை விட்டே வெளில போக மாட்டேன். நான் ஸ்போர்ட்ஸு இந்த மாதிரி மற்ற விஷயத்துக்குலாம் போகிறதுக்கு காரணம் யாருன்னா என்னோட இன்னொரு அப்பா இவங்க தான்.
பல்லாங்குழிக்கு வந்து கை அசைவுனால இந்த போன்ஸ்லாம் கொஞ்சம் விரிவடையும். இந்த செவன் ஸ்டோனுக்கு அந்த கல் எறிகிறதுனால அந்த அந்த கண் பார்வை நல்லா இருக்கும். கோ.
மரபு விளையாட்டுக்கள் பற்றிலாம் அவ்வளோவா தெரியாது. இன்றைக்கி வந்து நான் நிறைய புதுசு புதுசாக நிறைய பார்த்து நிறையா இது கற்றுக்கிட்டேன்.
விஜய்,
இது எல்லாமே எனக்கு இன்றைக்கி தான் நியூவாக இருந்துச்சு. எனக்கு கொஞ்சம் தான் தெரியும் இன்றைக்கி. ஆனால் நிறைய இது பார்த்து நான் புதுசாக கற்றுக்கிட்டேன்.
வணக்கம். என் பையன் ஒரு ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து நான் இங்கே வந்து silambam கற்றுக்கிறதுக்காக அவங்க ச நம்ம தோழர் அவங்கள்ட்ட கூப்பிட்டு வந்தேன். அவன் ரொம்ப பயந்த பயந்த சுபாவமாக இருந்தான். இப்போ silambam கற்றுலேருந்து ஓரளவுக்கு இருக்கான். இப்போ நீச்சலும் கற்றுக்கிறாரு.
இந்த மரபு விளையாட்டுகள் வந்து எத்தனை பேர்த்துக்கு தெரியுன்றது தெரியாது. இது எதுக்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் வந்து உடலையும் புத்தியையும் வளர்க்கணும் அப்படின்றதுக்காக நம்ம முன்னோர்கள் வந்து உருவாக்கப்பட்டதா இருக்கு. இன்றைய த இன்றைய தலைமுறைக்கு இது எத்தனை பேர்த்துக்கு தெரியுன்றது தெரியாது. ஆனா இந்த சூழ்நிலையில இங்க நாங்க வந்து எங்க சார் மூலியமா அது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இங்க வந்து மரபு விளையாட்டுகள்னு சொல்லிட்டு சார் சொன்னாங்க. அதுல ஒரு வாட்டி தான் சார் உட்காந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. அதை கரெக்டா அவங்க எல்லாரும் லிசன் பண்ணி கரெக்டா இப்போ விளையாண்டுருக்காங்க.
மாணவர்களால் எனக்கு பெருமை, என்னால் அவர்களுக்கு பெருமை. இதை வந்து நான் கூறுகிறேன். மாணவர்கள் எல்லாரும் நன்றி, வணக்கம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.